எல்லாருக்கும் வணக்கம். நான் காயத்ரி செல்வகுமார். வேப்ப மரத்தின் தெய்வ காரணமும் அறிவியல் உண்மைகளும் என்ன தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறேன் கேளுங்க. வேப்ப மரம் இந்திய பண்பாட்டிலும் மருத்துவ வரலாற்றிலும் மிக பெரும் இடத்தை பெற்ற மரமாகும். தமிழரும் இந்தியர்களும் வேப்ப மரத்தை ஒரு தெய்வ மரம் என கருதி வீடுகளிலும் கோவில்களிலும் சிறப்பான இடம் வழங்கியுள்ளனர். இந்த பண்பாட்டு நம்பிக்கைகளுடன் பல உறுதியான அறிவியல் உண்மைகளும் இணைந்துள்ளன. வேப்ப மரத்தின் தெய்வ காரணங்களையும் அதன் பின்னுள்ள அறிவியல் ஆதாரங்களையும் பார்ப்போம். ஒன்று, தெய்வ காரணங்கள். முதலில் வேப்ப மரம் தூய்மையின் சின்னம். பழங்காலத்தில் வீட்டின் வாசலில் வேப்பிலை தொங்க வைத்தல், கிராமங்களில் கோவில்கள் அருகில் வேப்ப மரங்கள் நட்டல் போன்றவை தூய்மையின் அடையாளமாக கருதப்பட்டன. இது அறியாமை நம்பிக்கை அல்ல. பண்டையவர்கள் ஆரோக்கியத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் வகையில் மரங்களுக்கு தெய்வம் என பெயரிட்டனர். இரண்டாவது, தீய சக்திகளை தடுத்தல். வேப்பின் கசப்பான மணம் பூச்சிகளை விரட்டும். அதனால் அது தீய சக்திகளை நீக்கும் மரம் என மக்கள் நம்பினர். அமரதாண்டவம், மாரியம்மன் வழிபாடு, முனியப்பன் வழிபாடு போன்றவற்றில் வேப்பிலை பயன்படுத்தப்படுவது இந்த கருத்தின் சின்னமாகும். மூன்றாவது, ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் செழிப்பு. வேப்ப மரம் வாழ்க்கை நீடிக்கும் மரமாக கருதப்பட்டது. அத்துடன் வருடம் முழுவதும் எப்போதும் பச்சையாக காணப்படும் எபிஃபைட்டிக் தன்மை மரத்தை வளமும் செழிப்பும் வழங்கும் தெய்வம் என மக்கள் கருத வழிவகுத்தது. இரண்டாவது, வேப்ப மரத்தின் அறிவியல் உண்மைகள் என்ன தெரியுமா? முதலில் கிருமிநாசினி சக்தி. வேப்பிலையிலும் வேப்பெண்ணெயிலும் அசட்ராக்டின் போன்ற ரசாயனங்கள் உள்ளன. இவை பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை ஆகியவற்றை தடுக்கும். தோல் நோய்கள், காய்ச்சல், சின்னம்மை போன்றவற்றில் நன்மை அளிக்கும். இயற்கை கிருமி நாசினியாக பயன்படும். இதனால் பழங்காலத்தில் வேப்பிலை குளியல் மற்றும் வீட்டு தூய்மையில் பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவது, காற்றை சுத்தப்படுத்துதல். வேப்பமரம் அதிக ஆக்சிஜனை வெளியிடும் மரங்களில் ஒன்றாகும். நகர்ப்புற மாசு அதிகமான சூழலில் கூட இது நச்சு வாயுக்களை குறைத்து காற்றை சுத்தப்படுத்தும் திறன் கொண்டது. மூன்றாவது, மனித நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துதல். வேப்பிலையின் உபயோகத்தால் உடலின் நோய் எதிர்ப்பு திறன் உயரும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும், சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதனால் மருத்துவ நோக்கில் வேப்ப மரிசடி மருந்தாக கருதப்படுகிறது. நான்காவது, பூச்சி கட்டுப்பாட்டில் பயன்பாடு. வேப்பெண்ணெய் இயற்கையான பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது. விவசாயத்தில் வேப்பெண்ணெய் கலந்த கிருமிநாசிகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இது சுற்றுச்சூழலுக்கு நச்சில்லாத சிறந்த ஆர்க்கட்டுப்பாட்டு மருந்தாக இருக்கிறது. ஐந்தாவது, தோல் மற்றும் பல் ஆரோக்கியம். பல் துலக்க வேப்பக்குச்சி பயன்படுத்திய பழக்கம் சரிவர அறிவியல் ஆதாரம் பெற்றது. வேப்பின் கிருமிநாசினி தன்மை பல் அழுகை தடுக்கிறது. தோல் நோய்களான சொறி, எரிச்சல், அலர்ஜி ஆகியவற்றிற்கும் வேப்பம் குளியல் சிறந்த மருந்தாகும்.
இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். வேப்ப மரத்தை தெய்வமாக கருதுவது வெறும் நம்பிக்கை அல்ல. ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மருத்துவ நன்மைகளை மக்கள் மனதில் பதிய செய்ய தெய்வீக அர்த்தம் உருவாக்கப்பட்டது. இதனால் மக்கள் மரங்களை பாதுகாத்தனர், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் பின்பற்றினர். வேப்ப மரம் தெய்வீக மரம் என கருதப்படுவதில் ஆழ்ந்த அறிவியல் உண்மை உள்ளது. மனித வாழ்வையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் தன்மைகள் கொண்டதால் இந்திய மரபு வேப்பத்தை பண்பாட்டு சின்னமாக உயர்த்தியுள்ளது. இன்று கூட மருத்துவத்திலும் விவசாயத்திலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் வேப்ப மரம் இன்றியமையாததாக திகழ்கிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிய நமது Mr GS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் அறிந்த தகவல்களை நம் நண்பர்களும் அறிந்து கொள்ள லைக் பண்ணி மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.